தமிழகத்தில் முதன்முறையாக காரைக்குடியில் சித்திரச்சந்தை மாபெரும் ஓவிய கண்காட்சி. நாள் ஐந்து மூன்று இருபத்தி ஐந்து. இடம் அழகப்பா பல்கலைக்கழக வளாகம், காரைக்குடி.
அனைவருக்கும் இனிய வணக்கம். எங்களுடைய அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நுண்கலைத்துறை சார்பாக நாங்கள் ஒரு மாபெரும் ஓவிய கண்காட்சியை நடத்த உள்ளோம். அழகப்பர் அருங்காட்சியகத்தின் அருகில் ஆயிரம் ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. எங்களுடைய மாணவர்களுடைய கைவண்ணத்தில் அமைய உள்ள இந்த ஓவியங்கள் அனைத்தையும் முதன் முதலாக, அதுவும் குறிப்பாக தமிழகத்திலேயே முதன் முதலாக இந்த சித்திரச்சந்தையை அழகப்பா பல்கலைக்கழகம் தான் தொடங்கி வைக்கின்றது. அனைவரும் வாருங்கள். உங்களுடைய இல்லத்தை, அலுவலகத்தை, எந்த இடமாக இருந்தாலும் ரசனையுடன் அழகுபடுத்த பல்வேறு வகையான ஓவியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி.